Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்மளோட TNPSC maths shortcut சீரீஸில் shortcut நம்பர் 4 தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு shortcut. ஸோ இந்த மாதிரி மாடலில் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. இந்த கொஸ்டின் கவனிங்க. ஒரு தொகைக்கான தனிவட்டியானது அத்தொகையின் 16/25 மடங்காக உள்ளது. மேலும் வட்டியானது கால அளவிற்கு சமமாக இருந்தால் வட்டி எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் இந்த காலமும் வட்டி வீதமும் சமம், இந்த ஒரு கான்செப்டை வச்சு இந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இந்த கொஸ்டின் நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு shortcut இருக்குது. என்னன்னு பாருங்க. இந்த மாதிரி காலமும் வட்டி வீதமும் சமம் அப்படின்னு சொன்னாவே எக்ஸ் ஸ்கொயர்னு வச்சுக்கோங்க. காலமும் வட்டி வீதமும் சமம் அப்படின்னு சொன்னாவே எக்ஸ் ஸ்கொயர்னு வச்சுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்க நம்பரை 16/25 அப்படியே போட்டுட்டு 100ஆல் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்க. இதுதான் shortcut. ஓகே, அவங்க எப்பயுமே காலமும் வட்டி வீதமும் சமம் அப்படின்னு கொடுத்துருந்தாவே எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டுட்டு அங்கே கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் 100ஆல் மல்டிபிள் பண்ணணும். புரிஞ்சா? ஸோ இங்கே ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் கேட்பாங்க. இப்போ காலமும் வட்டி வீதமும் சமம்னு சொன்னாங்கல்ல, இதில் வட்டி வீதம் எவ்வளவுன்னு கேட்கலாம், அல்லது காலம் அல்லது ஆண்டு எவ்வளவுன்னு கூட கேட்கலாம். ரெண்டுக்குமே ஒரே shortcut தான். இந்த shortcut மைண்டில் வைங்க. இப்போ இதையும் நீங்கள் அடிச்சு கொடுக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் அடிச்சு கொடுத்தாலுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓர் 25 25 4 25 100. இப்போது 16 4 மல்டிபிள் பண்ணணும்னு தேவையே கிடையாது. எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ தானே இந்த 16 4. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 16ங்கிறது ஒரு பெர்ஃபெக்டான ஸ்கொயர் நம்பர் 4, 4 அப்படிங்கிறதும் ஒரு பெர்ஃபெக்டான ஸ்கொயர் நம்பர் 2. ஓகேவா? ஸோ அப்போது 4 × 2 என்ன? 8. 8% தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ இந்த shortcut மைண்டில் வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னாவே இந்த மடங்கு இந்த மாதிரி கான்செப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாவே இதுவும் ஒரு பெர்ஃபெக்டான ஸ்கொயர் நம்பராக தான் கொடுப்பாங்க. ஸோ என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல, சிம்ப்ளை பண்ணி ஈஸியாக அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த shortcut பிடிச்சிருக்குங்களா? ஸோ shortcut பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அதே போல் நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸை எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின் வீடியோஸும் நம்ம கொடுக்குறோம். அதே போல் நம்ம shortcut வைஸ் நம்ம கொடுக்குறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேட்சில் இது வரைக்கும் ஜாயின் பண்ண வேணாம், டெஸ்ட்டு நான் அடித்து பார்க்கணும், எனக்கு பிடிஎஃப் கொஸ்டின் இந்த மாதிரிலாம் எனக்கு தேவை அப்படின்னா நீங்கள் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஷார்ட்கட்ஸ்லாம் நீங்கள் அது மூலயமா தெரிஞ்சுக்குவீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் இதே இதிலே பாருங்கள். ஸோ இந்த shortcut புரிஞ்சுன்னா இதுவும் அதே மாடல் தான். ஒரு குறிப்பிட்ட தொகையின் தனிவட்டியானது அசலின் 9/16 மடங்கிற்கு சமம். வட்டி வீதமும் வருடமும் எண் மதிப்பில் சமமாக இருக்கும்போது வட்டி வீதத்தையும் வருடத்தையும் காண்க. ரெண்டுமே கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, நம்ம கண்டிஷன் படி வட்டி வீதமும் வருடமும் சமம் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னாவே அது எக்ஸ் ஸ்கொயர் தான். கொடுத்துருக்க நம்பர் அப்படியே போட்டுட்டு 100ஆல் மட்டும் மல்டிபிள் பண்ணிருங்க, நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இப்போ இங்கேயும் நீங்கள் 9ஐயும் 16ஐயும் நீங்கள் அடிக்கணும் அந்த மாதிரி கூட நீங்கள் நினைக்கணும் அவசியமே இல்லை.
என்ன அப்படின்னா இதுலேருந்து எக்ஸ் கண்டுபிடிக்கிறதா 9ங்கிறது 3ஓட ஸ்கொயர் வேல்யூ, 16ங்கிறது 4ஓட ஸ்கொயர் வேல்யூ, 100 அப்படிங்கிறது 10ஓட ஸ்கொயர் வேல்யூ. இந்த மாதிரி சின்ன நம்பரை மாற்றிட்டு கூட நீங்கள் கேன்சல் பண்ணலாம். இப்போது ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே 2 வரும், இங்கே 5ன்னு வரும். இங்கே என்ன வரும்? 3 × 5 15/2. 15ல் பாதி என்ன? 7.5. அப்போது ஆப்ஷன் சி 7.5 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 7.5 வருடங்கள். இதுதான் அதற்கான ஆன்சர். shortcut பிடிச்சிருக்குங்களா? ஸோ ரொம்பவே ஈஸியானதான். shortcut பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் TNPSC prepare பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இந்த shortcut புரிஞ்சிருந்ததுன்னா நான் கேட்கக்கூடிய இந்த ஒரு கேள்விக்கு நீங்களே ஆன்சர் பண்ணலாம். கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு shortcut எல்லாமே புரியும். ஒரு தொகைக்கான தனி வட்டியானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அத்தொகையில் 1/9 மடங்காக உள்ளது. மேலும் வருட வட்டி வீதமானது காலத்திற்கு சமம் எனில் அத்தொகைக்கான வருட வட்டி வீதம் எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்த மாதிரி வட்டி வீதமும் காலமும் சமம்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போது இங்கே நம்ம எக்ஸ் ஸ்கொயர் தான் நம்ம போடுவோம். அதே போல் 1/9 அப்படிங்கிறத 1/9ங்கிறத 100ஆல் நம்ம டிவைட் பண்ணோம். ஸோ இதை நம்ம எப்படி ஈஸியாக 100 அப்படிங்கிறதும் ஒரு வர்க்க நம்பர் தான், 9ங்கிறதும் ஒரு வர்க்க நம்பர் தான். ஸோ அழகாக சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த shortcut உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஷார்ட்கட்டையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.